மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி திருச்சி பிஎஸ்என்எல் அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழு சங்க கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளனர். மேலும் கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை மாநிலம் தழுவிய அளவில் நீதிமன்ற பணியிலிருந்து விலகி இருப்பது என்று முடிவு செய்துள்ளனர். அதன்படி கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். தொடர் போராட்டத்தின் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் திருச்சி பிஎஸ்என்எல் தலைமை அலுவலகம் முன்பு வழக்கறிஞர்கள் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு திருச்சி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பாலசுப்ரமணியன், செயலாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். சங்க செயலாளர் சுகுமார், துணைத் தலைவர் மதியழகன், இணை செயலாளர்கள் அப்துல் சலாம், சந்தோஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயற்குழு உறுப்பினர்கள் சுதர்சன், முத்துமாரி, ராஜலட்சுமி, வினீஷ்குமார், சரவணன் மற்றும் பார் கவுன்சில் உறுப்பினர் ராஜேந்திரகுமார், மூத்த வழக்கறிஞர்கள் வீரமணி, முத்துகிருஷ்ணன் மற்றும் குற்றவியல் வக்கீல்கள் சங்க தலைவர் முல்லை சுரேஷ் மற்றும் வக்கீல்கள் செந்தில்நாதன், மகேஸ்வரி, வையாபுரி உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இன்று வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்தனர். இதனால் இன்று நீதிமன்ற பணிகள் பாதிக்கப்பட்டன. மேலும் வருகிற எட்டாம் தேதி மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் திருச்சியில் மாபெரும் பேரணி நடைபெறவுள்ளது. பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசனை நடைபெறவுள்ளது.
இன்று மூன்றாவது நாள். இன்று மத்திய அரசு அலுவலகத்திற்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம். இந்த இரண்டு நாட்கள் நடந்த போராட்டத்தின் முதல் வெற்றியாக நமது மத்திய அரசின் முக்கிய மந்திரியான ஒருத்தர் ஒருவர் இந்த பாராளுமன்ற உள்துறை அமைச்சர் அவர்கள் சட்டங்களில் உள்ள இடர்பாடுகள் சம்பந்தமாக எவருக்கும் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அவரிடம் வந்து கோரிக்கை விடுவதற்கு ஒரு அவகாசம் கொடுத்துள்ளார். இதுவே நமது மக்களின் முதல் வெற்றி. ஆக எந்த ஒரு புதிய சட்டத்திற்கும் யாரும் எதிரிகள் அல்ல. போஸ்கோ சட்டம் வந்தது, எதிர்ப்பு அல்ல. பெண்களுக்கு எதிரான குற்றத்திற்கு அனைத்து தரப்பு மக்களும் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். சட்டங்கள் இயற்றுவதில் நடைமுறை சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அந்த நடைமுறை சிக்கல்களை விவாதம் செய்து அந்த விவாதத்தின் மூலம் புதிய சட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் இந்த போராட்டமே தவிர எந்த ஒரு அமைப்பிற்கோ எதிரானது அல்ல. அடித்தட்டு மக்களின், பாமர மக்களின் நலனை கருதியே இந்த போராட்டம்.
நலனுக்காக
வழக்கறிஞர்களின் ஒற்றுமை இந்த போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்த்து வெற்றியடைய செய்யும் என்று எதிர்கொண்டிருக்கிறோம்.
மாபெரும் எட்டாம் தேதி தொடர்ச்சியாக.
இந்த போராட்டத்தின் தொடர்ச்சியாக வருகின்ற எட்டாம் தேதி நமது திருச்சிராப்பள்ளியில் ஒரு மாபெரும் பேரணி, அனைத்து மாவட்ட வழக்கறிஞர்களும் பேரணியாக கலந்து கொள்கிறார்கள். அந்த பேரணியின் மூலம் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக முடிப்போம் என்று எதிர்கொள்கிறோம்.